அனைவருக்கும் நமஸ்காரம். சனி பகவான் வக்ரகதிக்கு வரக்கூடிய அமைப்பு, வக்ர காலங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த வக்ர காலம் ஏன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்க்கடகத்தில் வரக்கூடிய சூரிய பகவானுடைய அமைப்பை வைத்து தான் சூரியன் மாதத்திற்கு ஒரு தடக்க தன்னுடைய தமிழ் மாதமாக மாறக்கூடிய அமைப்பு. அப்படி மாறக்கூடிய அமைப்பில் 138 நாட்கள் ஜூலை 13லேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையும் வக்ரமாகிறார் சனி பகவான். சனி பகவான் புஜாதி ஐவர் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் ஒருத்தர், பாவ கிரகம். மேலும் தொழில், ஆயுள், ஆரோக்கியம், நம்மளுடைய கர்ம வினையை தீர்க்கக்கூடியவர், கர்ம வினையை பயன்பாட்டுக்கு வச்சுக்கோன்னு சொல்கிறவரும் அவர்தான். மெதுவாக செயல்படக்கூடியவர், நீர் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொண்டவர். அதே போல் நல்ல உழைப்பாளி யார் அப்படின்னா சனி பகவான் தாங்க. சனி பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் தன்னுடைய ஆதிக்கமாக ஆலிங்கமாக அந்த பாவகத்தில் செயல்பாட்டை கரெக்டாக கொடுப்பார். எப்படின்னா நியாயமாக கொடுப்பார். நல்ல விஷயத்தை போதிச்சு ஒரு பாடம் படிப்பினையை கொடுத்து எல்லாத்துக்கும் பயண அடையக்கூடிய சிறப்பை தரக்கூடியவர். 12 ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் ஒரு 5 ராசிக்காரர்கள் சிறப்பாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ரிஷபம், துலாம், மகரம், கும்பம், இதில் தனுஷு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாவக ரீதியாக இந்த 5 ராசிக்காரர்களும் 90% சிறப்பான பலாபலன்களையும், புதிய முயற்சி, புதிய பணவரவு, தொழில் லாபம், விருத்தி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மற்ற ராசிக்காரர்களுக்கு இல்லையா அப்படின்னா ஜனன ஜாதகம்னு இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கார், என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கார், எப்படி நிலைப்பாடு, இந்த கோச்சார கிரகம் மீனத்திலேயே சஞ்சாரம் பண்ணி வக்கரமாக அடையக்கூடிய அமைப்பில் எப்படி அவருடைய பார்வைகள் இருக்குது அப்படிங்கிறது தொடர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை நம்ம தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம். பரிகாரத்துடன் நீங்கள் பலாபலனை தெரிஞ்சுக்கலாம். கும்பராசி நேயர்களை, சனி வக்கரமாக இருந்து 2ஆம் இடத்துல என்ன பலாபலனை தருவார்? மூலத்திரிகோணம்பாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே அது உண்டு. சனி பகவான் உங்களோட இருந்தான் தொழில், ஆயுள், கர்மக்காரகர், வருமானத்தை துடுக்கக்கூடியவர். வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அல்லவா? எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக செய்யணும், உறுதிபட செய்யணும். உயர்வான சிந்தனை உண்டு, அதிகமான ஆசைகள் உண்டு, நல்ல அலைச்சல், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். எவ்வளோ தூரம், 50 கிலோமீட்டரா 100 கிலோமீட்டரா எப்படி இருந்தாலும் போய் பார்த்துட்டு வந்துடலாங்க அப்படின்னு உறுதியாக சொல்லக்கூடியவங்க கும்பராசி தாங்க.
ராகு ஜென்மத்திலேயே இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல வக்கரமாக இருக்கார். வக்கர சனி தொழிலில் சில விஷயங்களை மாற்றத்தை ஏற்படுத்தும். குடும்ப ஒற்றுமைகள் இல்லாதவங்களுக்கு ஒற்றுமையாகும். நல்ல ஒற்றுமை அந்யோன்யமாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சில சில பிரச்சனைகள் வரும். நல்லா கேட்டுக்கணும். சில பிரச்சனைகளை யாருக்கு கொடுப்பாங்கன்னா, சந்தோஷமாக எல்லாமே இருந்துட்டு இருந்து சில பிரச்சனை கொடுத்துருவார். பிரச்சனையே வாழ்க்கைங்க, போராடிக்கிட்டே இருக்கேன், மாற்றமே வரமாட்டேங்குது, என்னம்மா சொல்கிறீங்க, என்னம்மா பண்ணுறது, இதெல்லாம் ஏழரை சனி தாக்கம். கும்பத்துக்கு ஏழரை சனி தாக்கம், புலம்பல்கள் தெரியுது. ராகு வேற, உடம்பு தொந்தரவு, அலைச்சல்கள், அப்பாவளியிலேருந்து பெரிய பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, இருக்கிறதே கடன் பிரச்சனை. அப்போ இந்த வக்கர சனி இருக்கும்போது கொஞ்சம் உழைப்பை நிறைய கொட்டுங்க, கண்ணு முழிச்சு வேலை பாருங்கள். எக்ஸ்ட்ரா டியூட்டி, எக்ஸ்ட்ரா டைம், நேரம் அதிகமான ஒரு வேலை செஞ்சால் அதுக்கான நல்ல இன்சென்டிவ் கிடைக்கும், போனஸ் கிடைக்கும். இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள்னு வச்சுங்களேன். நன்மதிப்பை பெறுவீங்க. உழைக்கக்கூடியவங்களுக்கு ஊதியம் உண்டு கும்பராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். அயராது உழைச்சிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு, நல்ல வருமானமும் உண்டு, பேர் புகழ் உண்டு. பேரை சம்பாதிச்சுக்கணும், அந்த பேர் தான் நமக்கு நிலைநாட்டும். அப்படி குடும்பத்தில் மட்டும் தகராறோ குடும்ப ஒற்றுமை கூறுவான் உடனே நீங்கள் போய் முன்னிருந்து செய்கிறது வேண்டாம். ரெண்டில் சனி பகவான் வக்கரமாகிறார். வார்த்தை பேச்சில் யார்கிட்ட எதை பேசணும் அளந்து பேசணும். கலைத்துறை, இசைத்துறை, நாட்டியத்துறை, வெளிநாடு வெளியூர் நல்ல யோகம் கிடைக்கும். வெளிநாடு நிறைய பேர் கும்பராசிக்காரங்க கிளம்பிட்டாங்க, ஜாதகம் பார்க்க வராங்களே லக்னக்காரங்களாம் நிறைய கிடச்சிருச்சுங்க. ஹைதராபாத்தில் கிடச்சிருச்சு, யூகேயில் கிடச்சிருச்சு. இது மாதிரி ஏன் அந்தமானில் கூட ஒரு பொண்ணுக்கு கிடச்சிருக்குனாங்க. அவங்க ராகு திசை போயிட்டு வாங்கம்மான்ட்டேன். தப்பே இல்லை, நல்ல ஜாப் இருக்கணும், இப்போ கொஞ்ச நாள் போயிட்டு வந்துருங்க, ஒரு 2.5 வருஷம் இருந்துட்டு வந்துருங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு நல்ல பேர், நல்ல வருமானம் கை நிறைய எடுத்துகிட்டு வந்தால் அவங்களுக்கு சொந்த வீடே இல்லை, சொந்த வீடு இல்லை, அப்பாவுக்கு உடம்பு தொந்தரவு, அம்மா அப்பாவும் சின்ன தொழில் செஞ்சிட்ருக்காங்க. அவங்க என்ன போய் லேபராக வந்து ஒரு மில்லில் வேலை செய்கிறாங்க. என்ன வருமானம் இருக்கும்? பொண்ணாக இருந்தானே ஆணாக இருந்தானே நமக்கு வருமானம் தேவை, வயிறு இருக்குல்ல. அப்போ நம்மளுடைய காரியங்களில், நம்மளுடைய செயல்பாடில், நம்மளோட தொழிலில் நம்மளை அப்படியே வியர்வை சிந்தி வேலை செய்யும் பொழுது அவர் வந்து ஆகா உழைப்பே நமக்கு வந்து என்னதுங்க, இறைவன் இருக்கார், உழைக்கிற இடத்துல தான் இருக்கு. அதனால தான் ஏழையிடம் இறைவனை காணலாம்.
நல்ல ஒரு எண்ணத்தோட நல்ல ஒரு செயல்பாடோட இருங்க. வெளிநாடு வெளியூர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போங்க. குரு பகவான் பார்க்குறாரு உங்கள் இடத்தையும், அதனால் பயப்பட வேண்டாம். சப்போர்ட் கொடுக்கும். ஒரு திடீர் தன லாபம் உண்டுங்க. நிலையானது இந்த வருஷமே உங்களுக்கு வந்துருச்சா? இந்த 138 நாளில் வருதாங்க, இந்த 140 நாளில் வருதாங்கன்னு கேட்டிங்கன்னா வரும். அது ஸ்ட்ராங்காக வந்து கொடுத்துட்டு போயிடும். ஏன்னா குரு சண்டால யோகம்னு இந்த ராகு கேது பயிற்சியிலெல்லாம் சொல்லும்போது. ஸோ ஒவ்வொரு விஷயமே நமக்கு இந்த மாதிரி கோச்சார கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் கட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதையும் நம்ம பார்த்துட்டு தான் அனலைஸ் பண்ணி தான் தசாபுத்தி ஒத்துழைப்போடு தான் ஸ்ட்ராங்காக சொல்லணும். சும்மா நம்ம பயண கிரகணத்தை வச்சே நம்ம சொல்லிகிட்டே போக முடியும். இதெல்லாம் ஒரு 50% தான். அப்போ உங்களுடைய வக்கர சனி பகவான் நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்க இருக்கிறார். முற்போக்கான சிந்தனையை கொடுப்பார். நல்ல வந்து உங்களுக்கு உழைப்பை கொடுப்பார், நல்ல வருமானத்தை கொடுப்பார், லாபத்தை கொடுப்பார். அப்படின்னாலும் சில சில குடும்பத்தில் மட்டும் பிரச்சனைகள், சண்டை சச்சரவை கொடுப்பாங்க. குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு உழைப்பு அதிகமாக கொடுத்தாலும் ஊதியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குழந்தைங்கள்லாம் நல்லா படிப்பாங்க. அலைச்சல்கள் இருக்கும். நல்லா படிக்கிறாங்க மேடம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என் பொண்ணு சதய நட்சத்திரம், படிப்பே இல்லை, படிக்கவே மாட்டேங்கிறா. திருச்செந்தூர் அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. செங்கோட்டு வேலவராக சேவலை கையில் வச்சிட்ருக்கார். சேவலை வச்சுட்டு ஒரு நிறைய ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் ஒரு புனித வரலாறு உண்டு. வரலாற்று செய்தி ஏன் அங்கே வந்து உட்கார்ந்தார், அங்கே என்னென்ன விஷயங்கள் வந்து இருக்குது, என்னென்ன அந்த கோயிலில் வந்து சிற்பக்கலை இருக்குது, எல்லாம் பார்க்கணும். மதுரை எடுத்துக்கிட்டிங்க சிறப்பாக பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த திண்டுக்கல்ல தாடி கொம்புன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே அதை விட பிரம்மாண்டமாக இருக்கும். கடன் தொந்தரவு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, வருமானம், தொழில், பிஸ்னஸ் அப்படிங்கிறவங்களெல்லாம் தாடி கொம்பு அஷ்டமி திதியில் போயிட்டு வர சொல்லுவாங்க. எப்படி வழிபாடுன்னு கேட்டுக்கணும். கேட்டால் தான் தெரியும். தட்டுனால் தான் திறக்கப்படுங்கிறாங்களே. ஜாத்தை பார்த்துங்க. ஏழரை சனி ஏழரை சனி புலம்பிகிட்டு இருக்கிறதோ ரெண்டில் சனின்னு சொல்கிறது தப்பு. காலை பாதிக்கும், சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாது, உடல் உபாதைகள் இருக்கும், மண்டை குடைச்சல் இருக்கும், போன காசு திரும்பி வராது, கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படுத்தும், நிறைய விரயத்தை கொடுக்கும், வருமானத்துக்கேற்ற ஊதியம் வருமா வராது, அப்போ உழைப்புக்கான விஷயங்கள் நடக்குமா நடக்காது. இதெல்லாம் தடையை கொடுக்கறவர் தான். தாமதத்தை கொடுக்கறவர் வக்கரத்தில் இருந்தாலும் தருவாரா, தரக்கூடிய அமைப்பு உண்டு. குரு காப்பாற்றிக்கிட்டு இருக்கார் அப்படி சொல்லலாம். குரு என்ன செய்வாருங்க, எப்பயுமே எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தால் நான் இருக்கேன் அப்படின்னு சுப பார்வையாக பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார்.
அப்போ தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கும்போது ஒரு தடவை தான் அடி, அடுத்தது கிடையாது. ஒரு தடவை தான் குழந்தை பாக்கியம், ஒரு கரு களைப்பு உண்டாகும், கரு களைப்பு உண்டாகும், அதுக்கப்புறம் குழந்தை தங்கிடும். இப்படிலாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்டு. கிரகத்துடைய கோச்சாரம் தான் பாடாப்படுத்தும். வக்கர சனி பகவான் பல விஷயங்களை உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்க இருக்கிறார். மாகாளி அம்மன், வெக்காளி அம்மன், பண்ணாரி அம்மன், இந்த மாதிரி அம்மன் கோயில் வழிபாடு எடுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு துணி எடுத்து ஒரு ப்ளவுஸ் பிட்டு எடுத்து எள் முடிச்சோட நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. மண் அகல் விளக்கில் 8 தீபம் போட்டே வாங்க. ஒரு தடவை செஞ்சுக்கிட்டாலும் உங்கள் நட்சத்திரம் அன்னைக்கு போய் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை நவகிரகம் உங்கள் ஊரில் எந்த இடத்துல இருக்கோ அங்கே போய் நீங்கள் வழிபாடு 1 to 2 காலையில் 6 to 7ன்னு வழிபாடு எடுங்க. சிறப்பான பலாபலனையும் தொழில் ஆயுள் ஆரோக்கியத்தையும் பெருக வருவார் சனி பகவான், வாரி வழங்குவார் என்று வாழ்த்தி அடுத்த பதிவில் பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.